தமிழர்களுடைய அடையாளமாகவும் தமிழகத்தின் அரசு சின்னமாகவும் பனைமரம் திகழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? சோ பனை மரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வேர்ல இருந்து நுனி வரைக்கும் எல்லாமே பயன் தரக்கூடிய விஷயமா தாங்க இருந்துட்டு இருக்கு. சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல கேட்டுட்டு இருக்கீங்க. சிறப்பு வணக்கம் திருச்சி. நான் உங்க ஆர்ஜே கேசவ் தான் பேசிட்டு இருக்கேன். சோ அப்படிப்பட்ட ஒரு பனை மரம் குழந்தை மாதிரிங்க. பனை விதையை விதைச்சதுமே உடனே வளராதுங்க. மூணு மாசம் வெயிட் பண்ணணும். சோ மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் துளிரே விடும். அண்ட் அது மட்டும் இல்லாம பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதனுடைய பலனே நமக்கு கிடைக்கும். சோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணுமா, அது வரைக்கும் நம்ம வளர்க்க முடியுமா, அது வரைக்கும் நமக்கு பொறுமை இருக்கா அப்படின்றதுனால தான் நிறைய பேர் ஆப்ஷனலா வேற மரங்களை தேடுறாங்க, பனை மரத்தை விட்டுட்டு போயிடுறாங்க. சோ இதனால கூட பனை மரத்தோட வேல்யூ தெரியாம பனை மரத்தை நம்ம வந்து விட்டுட்டு போறோம். ஆனா இன்னைக்கு பனை மரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்றாங்க ஆர்வலர்கள். சோ இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சிறப்பு வணக்கம் திருச்சி டிராவலாக இருக்குது. நம்ம கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தொடர்ந்து சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளராக இருந்துட்டு இருக்கக்கூடிய rajavelu சார் நம்ம இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் சார். உங்களை பத்தி எல்லாருமே கண்டிப்பா படிச்சிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. சோ உங்களுக்கு அறிமுகம் பெருசா தேவைப்படாது. இருந்தாலும் உங்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கு, அடுத்த கட்ட நடவடிக்கைகளை என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் அதை சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
வணக்கம். சூரியன் எஃப்எம் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பெயர் வந்து green Needa மு rajavelu. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துல சென்னையில பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். Green Needa சுற்றுச்சூழல் அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து ஒரு கோடி பனை விதை நடும் நெடும் பணி அப்படிங்கிறத வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுல இருந்து தொடங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இப்போ விடுமுறை தினங்கள்ல இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு இருபத்தி மூணு குறுங்காடுகளை உருவாக்கி இருக்கிறோம். இந்த ஒரு கோடி பனை விதை நடும் நெடும் பணியை வந்து தமிழகம் முழுவதும் உள்ள கடற்கரை பகுதியில நட்டுட்டு இருக்கோம். அதே போல காவிரி கரையிலையும் பனை விதைகளை நட்டிருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஒன்றரை கோடி பனை விதைகளை தமிழ் மண்ணில் விதைச்சிருக்கிறோம். பள்ளி மாணவர்களை மூலமா பனை விதைகளை சேகரித்து பனை விதைகளை நடும் பணியை இந்த டெல்டா மாவட்டத்தில் இந்த ஆண்டு தொடங்கி செயல்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். தமிழ் மண்ணில் விதைச்சிட்டு இருக்கோம்.
சோ பனை மரத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய, பனை மரத்துக்காக தொடர்ந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய rajavelu சார் கூட இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை பேசி தெரிஞ்சுக்கிறோம். மிஸ் பண்ணாம தொடர்ந்து ஸ்டேடியம் உண்டாருங்க.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.